Jayam Ravi அவர் தான் ஆர்த்தி அவங்க கூட விவாகரத்து வாங்க முடிவெடுத்திருக்காங்க. ஆனா ஆர்த்தி அவங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. jayam ravi அவருடைய குடும்பம் எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் அவர் வந்து விவாகரத்து வாங்க முடிவெடுத்து இப்ப குடும்ப நல நீதிமன்றத்துல ஒரு மனுவையும் கொடுத்திருக்காங்க. ஆனா ஆர்த்தி அவங்க பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் விவாகரத்து பற்றி எதுவுமே பேசல. அவங்களுடைய இன்ஸ்டால கூட ஆர்த்தி ரவி அப்படிங்கறத பதிவிட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த விவாகரத்துல துளி கூட விருப்பம் இல்ல, சேர்ந்து வாழணும் அப்படிங்கறத ஆசை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. அந்த வகையில jayam ravi அவருடைய தரப்புல இருந்து இன்னைக்கு மனைவி ஆர்த்தி கிட்ட இருந்து விவாகரத்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி jayam ravi அவர் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு செய்த எங்களோட திருமண பதிவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மனுவை கொடுத்திருக்காங்க. நடிகர் jayam ravi அவர் தாக்கல் செய்த இந்த மனு வந்து அக்டோபர் பத்தாம் தேதி தான் விசாரணைக்கே வருது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆர்த்தி அவங்க வந்து என்ன ஒரு முடிவை சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆர்த்தி அவங்களுடைய தரப்புல இருந்து ரவி அவரை பிரிய போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே சொல்லல. அது மட்டும் இல்லாம அவங்களும் விவாகரத்து கேட்டெல்லாம் எதுவுமே பேச கிடையாது. திடீர்னு ரவி அவங்களுடைய தரப்புல இருந்து தான் இப்படி எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. நிறைய முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஆனா ஆர்த்தி அவங்களுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. கொஞ்ச நாளாவே அவங்க தான் அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல jayam ravi அவருடைய புகைப்படங்கள் இல்லாம அவங்களுடைய புகைப்படங்களை பதிவிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததா எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா இப்பதான் தெரிஞ்சிருக்கு அது இவ்வளவு பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிருக்குன்னு சொல்லி. ஆக மொத்தத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை ஆர்த்தி அவங்க jayam ravi அவரோட பிரியறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்ல போறாங்களா, ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ண போறாங்களான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். jayam ravi அவர் அவருடைய இன்ஸ்டாவில ஆர்த்தி அவங்களுடைய எந்த புகைப்படங்களையும் எடுக்கவே கிடையாது. ஆனா ஆர்த்தி அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல jayam ravi அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துட்டாங்க. ரவி அவர் மேல இருந்த அளவுக்கு அதிகமான அன்பு தான் இதுக்கெல்லாம் காரணம், இந்த அளவுக்கு பிரிவு வரைக்கும் போயிருக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு எல்லாம் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு ரசிகர்களும் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. அந்த குழந்தைகளோட வாழ்க்கை என்ன ஆகுறது? ஆனா இப்பெல்லாம் சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி அடிக்கடி வந்துட்டு ரொம்ப அவசரப்பட்டு விவாகரத்து முடிவுகளை எடுக்கிறாங்க. இது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இந்த செய்திகளை பார்க்கும்போது விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. விசாரணை முடிவுல என்ன வெளியே வரும் அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.